بسم الله الرحمن الرحيم على بطر رولالنم نكرت عن بديون ما هي الله بن ترفيرال توانج وَيْنُ ويل لكل همزة لمزة كريس اللي برم بيش تريم وبرونكم كيرتان الذي جمع ماله வன் செல்வமே நிலையானது என எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான் நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான் அப்படியல்ல நிச்சயமாக அவன் குத்தமாவில் எறையப்படுவான் குத்தமா என்ன என்பதை உமக்கு அறிவிப்பது எது அது என்றென்றும் எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவின் நெருப்பாகும் அது உடலில் பட்டதும் இருதயங்களில் வாயும் நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும் நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக